இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது தனுசு ராசி. ஒவ்வொரு விஷயத்தையுமே மாறுபட்ட கோணத்தில் அணுகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி. எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்ந்து போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. தனக்காரகனோட குருவோட ஆதிக்கத்தில் பிறந்த ஒரு ராசி. பணத்தின் பின்னால் ஓடாமல் ஒவ்வொருவருடைய மனதுக்கு பின்னால் ஓடக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பணத்தை விட மனம்தான் பெரியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. குணத்துக்கு மட்டும்தான் மரியாதை கொடுப்பாங்க, பணத்துக்கு எந்த இடத்துலையும் மரியாதை கிடைக்காது இந்த தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட. மிகப்பெரிய செல்வந்தராகவே இருந்தாலும் கூட சிறிய அளவு மரியாதை இல்லாமல் அவமதிப்பாக பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட்டு ஒதுங்கிடுவாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அதிகாரியாக சுக்கிரன் வருவதனால ரியல் எஸ்டேட் துறை உங்களுக்கு அமோகமாக இருக்கும். இரண்டாம் இடத்துல அதிபதி செவ்வாய் என்பதனால மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுவது, சித்தர்கள் வழிபாடு வழிபடுவது இதெல்லாம் சிறப்பான பலனை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கொடுக்கும். தனுசு ராசிக்கு அதிபதி குரு, கோதாண்ட குரு என்று அழைக்கப்படக்கூடியவர். குறுக்கீடு, போராட்டங்கள் இதெல்லாம் அப்பப்போ வரும். அவ்வப்போது வந்தாலும் கூட சந்தோஷத்திற்கு எந்த ஒரு இல இதுவும் இழப்பும் வராது. இறைவன் மனிதனாக வாழ்ந்து போராடி அதில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த தனுசு ராசி. அந்த வெற்றிக்கு பிறகு பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி கோணத்தில் தலங்களுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தலங்களுக்கு சென்று வழிபட்டுடுவாங்க, உங்களுடைய மன அமைதி அதிகரிக்கும். அப்படிப்பட்ட தலங்களுக்குள்ளே சென்று நீங்கள் வழிபடுறது நல்லது. திருப்புட்டுக்குழி என்ற ஊரில் இந்த தலம் இருக்குது. இந்த தலத்துக்கு சென்று வழிபடுவது நல்லது. வாங்க நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட பொருந்தி போகுதுனாலும் மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் மூன்றில் சனி பகவான் பலமாக அதுவும் ஆட்சியாக இருப்பதனால நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் புதன் இருவருமே கூட உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கிறார். அலுவலகத்தில் புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு செல்வாக்கு இதெல்லாம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிடைக்கும். புதிய பதவி, முக்கிய பொறுப்பு இதெல்லாம் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
போட்டி, தொழிலில் இருந்த அந்த பிரச்சனை இதெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிச்சிருவீங்க. மூன்றாம் இடத்துல புதன் இருக்கிறதுனால கல்வி சம்பந்தமான முயற்சி இந்த டைமு பண்ணினீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ரிசல்ட்டை பார்த்து. அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு ஒரு சில தனுசு ராசி அன்பர்கள் இந்த நிறைய நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். விண்ணப்பிங்க, கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க. முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்துல ராகு சூரியன் இணைவதால் ராசிநாதன் ஆறில் மறையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு வாயுமோ அல்லது யாருக்கும் வாக்குறுதியோ இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதற்காக சின்ன சின்ன பிரச்சனைகள் இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் யாருக்கிட்டையும் இந்த டைமு வாக்கு கொடுக்காதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்துக்காக நானாச்சு அப்படின்னு பொறுப்பேற்றுக்காதீங்க. திடீர்னு முடிவுகளை எடுக்க வேண்டாம். அப்படி ஏதாவது திடீர் முடிவுகள் இருக்குது அப்படின்னா உங்களுடைய உறவுக்கிட்டேயோ அல்லது வீட்டில் இருக்கிற பெரியவங்கிட்டயோ கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு எடுக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது, இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அன்பாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வரக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் அன்பாக பேசுகிறது நல்லது. அவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுகளால் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படும். மன கஷ்டங்களும் வர மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகள் உறவுங்கக்கிட்ட இந்த டைமு உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம், கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபடுறது, அதே அதே மாதிரி முன்னோர்களை வழிபடுறது, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். இதெல்லாம் செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய மனதில் கூட நல்ல ஒரு அமைதி பிறக்கும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் பார்க்கும்போது சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறார். தொழிலுக்கு சின்ன சின்ன இடையூறுகள் வரும். சிறு வியாபாரிகளுக்கு கொஞ்சம் சிரமம் குறைவாக இருக்கும். இருந்தாலும் எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சந்திரனோட நகர்வு கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், நஷ்டத்தை கூட சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் எதிரிகளுடைய தொல்லை அதிகமாக இருக்கும். ஒரு சில இடத்துலலாம் ஏமாறக்கூட வாய்ப்பு இருக்குது.
ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாக வரும். வாங்கணும், வாங்கியே தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமைந்துடும். அதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் அமையும். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் சிறப்பாக இருக்குது. புதன் நான்காம் இடத்துல இருக்கிறார். நண்பர்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. பகை வராமல் பார்த்துக்கிறது நல்லது. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். மேல் அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப சுறுசுறுப்பாக இருங்க. நிதானமாக இருந்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சுறுசுறுப்பாக இருக்கிறது நல்லது. கல்வி சம்பந்தமான முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்ககிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு முடிவெடுங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப நம்பினவங்களே உங்களை ஏமாத்துறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமைந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கடுமையான முயற்சிக்கு மட்டும்தான் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கடன் கொஞ்சம் படிப்படியாக குறையும். இருந்தாலும் உங்களுடைய கையிருப்பு இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமையும். சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். செய்கிற தொழிலில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். எதிர்பாராத வகையில் பணம் வரத்து திடீர்னு கிடைக்கும். இருந்தாலும் கூடவே செலவுகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ராகு பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த தனுசு ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் கேது சஞ்சரித்து வர்றதுனால உங்களுடைய நிலையில் உங்களுடைய ராசிநாதன் சுப பார்வையாக கிடைக்கிறதுனால வியாபாரம் தொழிலெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். அதெல்லாம் இந்த டைம் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். வேலையில் ஏற்பட்ட பிரச்சனையும் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. ஒரு சிலராக ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருந்திருப்பீங்க. அந்த எதிர்பார்த்த வேலை இந்த டைமு கூடி வரும், கிடைக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் சகாய சனியால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. வரவேண்டிய பணம் கூட கரெக்டான டைமில் வரும். சப்தம செவ்வாய் உங்களுக்கு வேகப்படுத்துவார். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுத்தாலும் கூட கொஞ்சம் சுறுசுறுப்பாக இயங்க வைப்பார். அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். புதிய இடம், புதிய வீடு, புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். அந்த முன்னேற்றத்திற்கு கூட கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை இழுபறியாக இருந்த ஒரு வேலையை நீங்கள் முன்ன நின்று நான் இதை செய்கிறேன் அப்படின்னு போய் முன்ன நின்று செய்வீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். சிறு வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வாழ்க்கை வளமாகும். நம்பிக்கையோட அங்காள பரமேஸ்வரியை வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகநிலை எப்படி இருக்குது, தசாபத்தி எப்படி இருக்குன்னு அறிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.